கூட்டணியை உறுதி செய்த தேமுதிக சற்று முன் புதிய திருப்பம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். யார் யாருடன் கூட்டணி வைப்பது என்பதில் தீவிரமாக வேலை செய்து வருகின்றனர். இதனிடையே சென்னையில் நடைபெற்று வரும் ஜி.கே. மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சியில் NDA தலைவர்களுடன் ஒரே மேடையில் தேமுதிக பொருளாளர் எஸ்.கே. சுதீஷ் பங்கேற்றுள்ளார். சமீபத்தில் ஜெயலலிதாவுடன் பிரேமலதா இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து அரசியலில் புயலை கிளப்பிய நிலையில் அதிமுக கூட்டணி தலைவர்களுடன் ஒன்றாக எல்.கே. சுதீஷ் அமர்ந்திருக்கிறார். இது அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைப்பதை கிட்டத்தட்ட உறுதி செய்வதாக அமைந்துள்ளது. தமாக நிறுவனர் ஜி.கே. மூப்பனார் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநிலத்தின் தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைந்த பிறகு முதல் முறையாக அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பது தமிழக அரசியலில் சுவாரஸ்ய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதிமுக தலைவர்களை வாய்க்கு வந்தபடி அண்ணாமலை வசைபாடியதால் தான் கடந்த பாஜகவுடனான கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி முறித்துக் கொண்டார். அண்ணாமலை மீது அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் கடுமையான விமர்சனங்களையே முன்வைத்து வந்தனர். இதற்கிடையே வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கட்டாயம் அதிமுகவின் கூட்டணி தேவை என முடிவெடுத்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி கண்டிஷனின்படி அண்ணாமலையை கட்சியிலிருந்து ஒதுக்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கி அடித்துவிட்டு முன்னாள் அதிமுக விசுவாசியான நயினார் நாகேந்திரனை எடப்பாடி பழனிசாமியின் ரெக்கமெண்டேஷன் அடிப்படையிலேயே மாநில தலைவராக பாஜக தலைமை நியமித்ததாகவும் கூறப்பட்டு வந்தது. இதனால் கடும் அப்செட்டுக்கு ஆளான அண்ணாமலை அதிமுக கூட்டணியை விமர்சிப்பது, தனியாக பிரஸ் மீட் நடத்துவது, வார் ரூம் போட்டு பாஜக முக்கிய நிர்வாகிகளை சோசியல் மீடியாக்களில் விமர்சிப்பது, பாஜக போராட்டங்களில் பங்கேற்காமல் புறக்கணிப்பது என தனது வேலையை காட்டி வந்தார். ஆனால் சமீபத்தில் மதுரையில் நடந்த பூத் கமிட்டி கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவராக உள்ள எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது பாஜகவின் கடமை என அண்ணாமலை பேசியதும் அரசியல் களத்தில் கவனத்தை பெற்றது. அண்ணாமலையின் இந்த மனமாற்றத்திற்கு வரவுள்ள சட்டமன்ற தேர்தலும் அதற்காக அமித்ஷா கொடுத்துள்ள அறிவுரைகளும் தான் காரணம் என கூறப்படுகிறது. சரி, ஊடகங்களில் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியை ஆஹா ஓஹோ என பாராட்டுகிறார். சமீபத்தில் நெல்லை நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு வைத்த விருந்தில் கூட பங்கேற்காமல் அண்ணாமலை நழுவியதாக கூறப்பட்டது. ஆனால் இன்று தமாக நிறுவனர் ஜி.கே. மூப்பனார் நினைவு தினத்தை நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரே மேடையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் பங்கேற்று அரசியலில் கவனத்தை பெற்றுள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.